Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே branded collection, joint saree collections. இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லா பிராண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. விஷால், விப்புல், லக்ஷ்மிபதி, ஷீமோர், சித்தார்த் எல்லா பிராண்ட் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அழகான எல்லோவில் நல்ல ஒரு வைலட் பார்டர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு bottle green plain saree, modal silk. இந்த சில்க் உங்களுக்கே தெரியும். ஸ்டார்டிங் எயிட் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. இந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்க சாரியுமே மொடால் சில்க் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ப்ளூ பாந்தினி பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ டபுள் சைட் நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் டபுள் சைட் நல்ல ஒரு பிராசோ பார்டர் வந்து பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஃபிளாரசன்ட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த பிரிண்ட் போகாது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன்ல டார்க் கிரீன், அதில் double side red border, mixed cotton, பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ரெட்ல வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாக்லேட் ப்ரௌன், காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு மிக்ஸ்டு காட்டன் வரப்ப ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான light blue, dark blue combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பாந்தினி பேட்டர்ன் வந்து டபுள் சைட் நல்ல ஒரு டான்சிங் டால் டிசைன் பிரிண்டட் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். நல்ல ஒரு பீச் கலர் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்கு. பிளவுஸ் இது பிளவுஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு டார்க் லாவெண்டர் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் பூனம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு சாண்டல் பாட்டில் கிரீன், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து போச்சம்பள்ளி ஸ்டைலில் பிளவுஸ் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு multi colour style bandhani pattern, நல்ல ஒரு ரெட், எல்லோ, Bottle green double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு light blue dark blue combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு போச்சம்பள்ளி ஸ்டைலில் நல்ல ஒரு சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு light wooden brown peacock blue combination செமையா இருக்குல்ல? நல்ல double side border pattern, mixed cotton. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். க்ரஷ் மெட்டீரியல். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன orange all over floral design வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு மெரூன் கிரீன், அது நல்ல ஒரு அந்த வீவிங்லேயே அந்த காந்தா வீவிங் வரும் இல்லையா, அந்த மாதிரி வீவிங்லேயே த்ரெட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அதில் ஜிக்ஸாக் பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே அந்த வீவிங் பேட்டர்ன்லாம் வருது. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஒரு Dola silk red double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு onion pink double side border pattern வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ கேட்க வேணும், சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வருது. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான காட்டன். இதோட price two sorry two hundred only. நல்ல ஒரு மெரூன் ஒயிட் கலர்ல ஹார்ட்டின் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். க்ரஷ் மெட்டீரியல். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஒரு டர்ட்டி சாண்டல் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஆல் ஓவர் டிசைனா வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு ஹெவி பிராசோ, சரியான ஒரு ரெட்டு, நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன்ல ஹெவி ஜரி வரப்போ ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. பிங்க், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல லீவ்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு crepe material, light grey navy blue combination செமையா இருக்குல்ல? குட்டி குட்டி பூ டிசைன் வரப்போ சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட price two hundred. Yellow red, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் material, double side border pattern. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two hundred only. Yellow green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின், அதுல நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஃபிளாரல் பேட்டர்ன் வர லீஃப் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நேற்று இந்த சாரீ போட்டிருந்த பயங்கர டிமாண்டாக இருந்தது. இதுல நாலு கலர் இருக்கு. இந்த சாரீ இல்லைன்னா இன்னொரு சாரீ புக் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு லைட் ப்ளூல அந்த லீஃப் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராயல் ப்ளூ. இதுல ஒரு சின்ன மிஸ்டேக், இந்த இடத்துல மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. இது உள்ளதான் போயிடும். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு வயலட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. குட்டி குட்டி அம்பர்லா டிசைன் சூப்பர் இருக்குல்ல. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அதுல ஜரி வீவிங் நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ஒரு சாண்டல் ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பிரிண்டட் பேட்டர்ன். இந்த இடத்துல மட்டும் சின்னதாக டேமேஜ் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான leaf green bottle green combination செமையா இருக்குல்ல. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு குட்டி பூ டிசைன் வந்து நல்ல ஒரு சாட்டின் பார்டர், நல்ல வெயிட்டா சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பிளட் ரெட்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. Double side border pattern Dola silk. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு Dola silk beetroot pink bottle green combination செமையா இருக்குல்ல. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா பாட்டில் கிரீன்ல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு ப்ளூ ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்ப சூப்பர் சாஃப்ட் பூனம். இதோட price two hundred only. Red combination செமையா இருக்குல்ல. புட்டா டிசைன் வந்து நல்ல ஒரு எம்போசிங் பார்டர். பிளவுஸ்மேவும் பாட்டில் கிரீன்ல பிளைனா வந்து பார்டர் வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் பிங்க் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு டிசைனே பார்த்தீங்களா, அந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் நல்லா செப்பரேட்டாக இருக்கப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.